பதினான்காம் அதிகாரம் கத்தர் மூசையையும் ஆரோனையும் நோக்கி லேவியின் புத்திரருக்குள்ளே இருக்கிற கோகாத் புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் ஆசரிப்பு கூடாரத்திலே வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையிடுவாயாக ஆசரிப்பு கூடாரத்திலே கோகாத் புத்திரரின் பணிவீடை மகா பரிசுத்தமானவைகளுக்குரியது பாளையம் புறப்படும் போது ஆரோனும் அவன் குமாரரும் வந்து மறைவின் திரைச்சீலையை இறக்கி அதனாலே சாட்சியின் பெட்டியை மூடி அதன் மேல் தகசத்தோல் மூடியை போட்டு அதன் மேல் முற்றிலும் நீளமான துப்பட்டியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்சி சம்ப தப்ப மேஜையின் மேல் நீல துப்பட்டியை விரித்து தட்டுகளையும் தூப கரண்டிகளையும் கிண்ணங்களையும் மூடுகிற தட்டுகளையும் மூடியால் மூடி அதின் தண்டுகளை பாய்ச்சி இளநீல துப்பட்டியை எடுத்து விளக்கு தண்டையும் அதன் அகல்களையும் அதன் கத்திரிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் அதற்குரிய எண்ணெய் பாத்திரங்களையும் மூடி அதையும் அதற்கடுத்த முட்டுகள் யாவையும் தகசுத்தோல் மூடிக்குள்ளே போட்டு அதை ஒரு தண்டிலே கட்டி

உள்துறையும் சாம்பல் எடுக்கும் கரண்டிகளையும் வலிவிடத்திற்க எல்லா பாத்திரங்களையும் மேல் வைத்து அதன் மேல் தகசு தோல் மூடியை விரித்து அதின் தண்டுகளை பாய்ச்ச கடவர்கள் பாளையம் புறப்படும் போது ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பணிப்புட்டுகளையும் மூடி தேர்ந்த பின்பு புத்திரர் அதை எடுத்துக்கொண்டு போகிறதற்கு வரக்கடவர்கள் அவர்கள் சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொடாதிருக்க கடவர்கள் ஆசரிப்பு கோடாரத்திலே கோகாத் சுமக்கும் சுமை இதுவே ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இளையாசார் விளக்குக்கு எண்ணெயையும் சுகந்த தூப வர்க்கத்தையும் தினந்தோறும் இடும் போஜன வழியையும் அபிஷேக தைலத்தையும் வாசஸ்தலம் முழுவதையும் அதிலுள்ள யாவையும் ஸ்தலத்தையும் அதன் பனிமுட்டுகளையும் விசாரிக்க கடவன் என்றார் கர்த்தர் மூசையையும் ஆரோனையும் நோக்கி லேவியருக்குள்ளே கோகாத் வம்சமாகியே ியூத்திருத்தார் அழிந்து போகாதபடி பாருங்கள் அவர்கள் மகா சாகாமல் பரிசுத்தமானவிகளைபடிக்கு நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டியதாவது ஆரோனும் அவன் குமாரரும் வந்து அவர்களில் அவனவனை அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் நியமிக்க கடவர்கள் அவர்களோ சாகாதபடிக்கு பரிசுத்த மாணவிகள் மூடப்படும் பார்க்கிறதற்கு உட்பிரவேசியாமல் இருப்பார்களாக என்றார்

ஆசரிப்பு கூடார வாசல் மறைவையும் பிரகாரத்தின் தொங்குதிரைகளையும் வாசஸ்தல தண்டையிலும் பலிவீடு தண்டையிலும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தினுடைய வாசல் தொங்குதிரையையும் அவைகளின் கயிறுகளையும் அவைகளின் மேலே கடுத்த கருவிகள் யாவையும் சுமந்து அவைகளுக்காக செய்ய வேண்டிய யாவையும் செய்ய கடவர்கள் கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவினைகளாகிய சகல வேலைகளும் ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்ய அவர்கள் சுமக்க வேண்டிய சகல சுமைகளையும் நீங்கள் நியமித்து அவர்களிடத்தில் ஒப்புவியுங்கள் கெர்சோன் புத்திரரின் வம்சத்தார் ஆசரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடை இதுதான் அவர்களை வேலை கொள்ளும் விசாரணை ஆசாரியனாகிய ஆரூனின் குமாரன் இத்தாமாருடைய கைக்குள் இருக்க வேண்டும் மேராரி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனிக்கு உட்படத்தக்க

அவர்கள் சுமந்து காவல் காக்கும்படி ஒப்புவிக்கப்படுகிறவர்களை பேர்பேராக எண்ண கடவீர்கள் ஆகிய ஆரோனுடைய குமாரனான இத்தாமாருடைய கைக்குள்ளாக பேரறி புத்திரரின் வம்சத்தார் ஆசரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிபிடிக்க அடுத்த எல்லா வேலையும் இதுவே என்றார் அப்படியே பிரபுக்களும் கோகாத் வீட்டு வம்சங்களின் படி ஆசரிப்பு கோடாரத்திலே பணிவினை செய்யும் வயது முதல் வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணினார்கள் அவர்கள் வம்சங்களில் எண்ணப்பட்டவர்கள் இரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பது பேர் கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே மோசையினாலும் ஆரோனாலும் கோகாத் வம்சத்தாரில் ஆசரிப்பு கோடாரத்தில் வேலை செய்கிற

கிர்சுன் புத்திரரின் வம்சத்தாரில் ஆசரிப்பு கூடாரத்தில் வேலை செய்ய எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே மெராரி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசரிப்பு கூடாரத்திலே பணிவினை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயதுள்ளவர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டார்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் தங்கள் குடும்பங்களின் படியே மூவாயிரத்து இருநூறு பேர் கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே மோசையினாலும் ஆரோனாலும் மெராரி புத்திரரின் குடும்பத்தாரில் எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே லேவியருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் ஆசிரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடை வேலைக்கும் சுமையின் வேலைக்கும் உட்படத்தக்கவர்களும் மோசியினாலும் ஆரோனாலும் இஸ்ரவேலின் பிரபுக்களாலும் எண்ணப்பட்டவர்களும் ஆகிய எல்லாரும் எண்ணாயிரத்து ஐநூற்று எண்பது இருந்தார்கள் கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் தங்கள் தங்கள் பணிவிடைக்கென்றும் தங்கள் தங்கள் சுமைக்கின்றும் மூசையினால் எண்ணப்பட்டார்கள் இவ்விதமாய் கர்த்தர் மூசைக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் அவனால் எண்ணப்பட்டார்கள்